Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக முல்லைப்பூ எப்படி கோர்த்தெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக முல்லைப்பூவும் இடையில இடையில வைக்கிறதுக்காக கோழி கொண்டை எடுத்துருக்கிறேன். முல்லைப்பூலேயே இது வந்துட்டு அதோட மொட்டு வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி முத்துமல்லி மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கும். நம்ம இடையில இடையில இந்த மாதிரி கோழி கொண்டை வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி ரோஸ் கூட வச்சுக்கலாம். நார்மலாக பூ கோர்க்கிற மாதிரி சின்ன சைஸ் ஊசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கலாம். அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. இந்த மாதிரி நூலோட கடைசி பக்கமாக மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சு நல்லா இறுக்கமாக ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க பூ கட்டுற மெத்தடில். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக ரோஸ் காம்பு வச்சு கூட நல்லா இறுக்கமாக ரெண்டு முடி போட்டுக்கலாம். ரோஸ் காம்பு அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நம்ம குச்சி சின்னதாக குச்சி கூட வச்சு இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக சாதாரணமாக முடி போடுற மாதிரி ரெண்டு முடி போட்டுக்கலாம். முடி போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு பூவாக இந்த மாதிரி எடுத்து கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பூவாக கூட வச்சு கோர்த்துக்கலாம். பாருங்கள், அதோட காம்பு மட்டும் நேராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ரெண்டு ரெண்டு பூ மூணு பூ டக்கு டக்குன்னு கோர்த்துக்கலாம். முல்லைப்பூ வந்து ஒவ்வொரு பூவாக கோர்த்தோமா ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக கூட கோர்த்துக்கலாம். ரவுண்டாக வர மாதிரி கோர்க்க தேவையில்லை, நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கூட கோர்த்துக்கலாம். இது வெடிக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டில் வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ மொட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி கோர்த்து எடுக்கிறதுனால கொஞ்சம் அதோட மொட்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோர்த்து முடிச்சுட்டு அது வெடித்து வரும்போது நெருக்கமாக ரொம்ப நெருக்கமாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நானே இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் ஊசியாக தான் எடுத்துருக்கிறேன். சின்ன சைஸ் ஊசியாக எடுத்துக்காங்க கோர்க்கிறதுக்காக. முல்லைப்பூவோட காம்பு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். இடையில இடையில கோழி கொண்டை வர மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், கோழி கொண்டை அங்கங்கே வர மாதிரி கோர்த்துக்கலாம். ரொம்ப நெருக்கமாக வர மாதிரியும் கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரியும் கோர்த்துக்கலாம், இல்லைனா தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரியும் கோர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் நான் கோர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். இடையில இடையில இந்த மாதிரி கோழி கொண்டை, அப்படி இல்லைன்னா குட்டி ரோஸு, இல்லைன்னா நம்ம பெரிய ரோஸ்லேயே பெட்டல்ஸ்லேயே பெட்டல்ஸை வந்து சுருட்டி சுருட்டி கோர்த்தோம்னா அதுவும் இன்னும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், அங்கோன்னு இங்கோன்னு கோழி கொண்டை வர மாதிரி கோர்த்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வெடித்து வரும்போது நம்ம ஃபஸ்ட்டில் காட்டினோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டில் மூணு மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சு பூ கட்டுற மெத்தடில் கட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரோஸ் காம்போ குச்சோ வச்சு கூட இந்த இடத்துல இறுக்கமாக ரெண்டு மூணு முடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். முடி போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நேற்று சாயங்காலமாக மொட்டாக இருந்தது, இப்போ காலையில் வெடிச்சிருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.